ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரைமுடியை வந்து கருப்பாக்குறதுக்கு ஒரு வீட்டில் ஒரு டை ரெடி பண்ண போகிறோம். இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். சின்ன வயசுலேயே வந்து உங்களுக்கு நரைச்சிருது. அந்த நரைமுடியை போக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்ற மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து இருக்கிற பிரச்சனை அந்த பிரச்சனை. ஸோ அந்த நரைமுடியை இளமையிலே வந்து இப்போல்லாம் சின்ன குழந்தைகள்லேருந்தே வந்துடுது. ஸோ அதை போக்குறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி வீட்டில் வந்து நம்ம இயற்கையான முறையில் ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்காக வந்து இப்போ நரைமுடி நரைச்சிச்சுனாலே வந்து எல்லாருக்கும் என்ன டக்குன்னு இது பண்ணுறது, டை அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை ஆரம்பிப்பாங்க. அதனோட விளைவுகள் என்ன அப்படின்னா, கண் பார்வை வந்து மங்கிரும், அங்கங்கே வந்து அந்த கருந்திட்டுக்கள் முகத்தில் இருக்கும், புற்றுநோய் வர்றது கூட இந்த பிரச்சனை, இதை அந்த ஹேர் டையில் வந்து புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. அதில் நிறைய வந்து கெமிக்கல் சேர்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு புற்றுநோய் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் போக்கி இயற்கையான முறையில் முடியை கருப்பாக்குறது எப்படி அப்படின்னு தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவுரி பவுட்ரு, இது வந்து அவுரி பவுட்ருங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அவுரி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி பொடி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ருங்க. இதோட வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து டீ தூள், அதாவது ஒரு ஸ்பூன் அளவு வந்து டீ தூள் போட்டு 2 டம்ளர் தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு டம்ளர் ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே கொதித்து தண்ணியுமே நல்லா வத்திருச்சு. டீ தூளை வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போ இதை வச்சு தான் வந்து நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு அளவு எப்படி அப்படின்னா 3 ஸ்பூன் அளவு வந்து அவுரி பொடி போட்டுக்கோங்கங்க. 3 ஸ்பூன் அளவு வந்து அவுரி பொடி போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மருதாணி பொடி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெல்லிக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இந்த பவுட்ரை போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு தகுந்தாப்புல நம்ம காப்பித்தூள் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். டீ தூள் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்குறோம். அதை போட்டு வந்து நம்ம கலக்கிடலாம். 3 ஸ்பூன் அளவு வந்து அவுரி பொடி போட்டுக்கிடுவோம். 3 ஸ்பூன் அளவு வந்து அவுரி பொடி போட்டாச்சு. அப்புறம் வந்து மருதாணி பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அப்புறம் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டுக்கிடுவோம். நெல்லிக்காய் பவுட்ரு போட்டாச்சு. இதோட உங்களுக்கு செம்பருத்தி பவுட்ரு இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி கிடைச்சாலும் நீங்கள் அதை வந்து காய வச்சு பவுட்ரு ஆக்கி வச்சுக்கலாம். செம்பருத்தி பவுடரும் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோட வந்து நம்ம இன்றைக்கி டீ தூள் வந்து கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா ஊற்றி ஃபுல்லாக வந்து அதை கலக்கிக்கிடுவோம்.
தலையில் தேய்க்கிற மாதிரி இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரைச்சிக்கோங்க. இதை கரைச்சிட்டு 1 மணி நேரம் அப்படியே வச்சிடணுங்க. வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ வந்து க்ரீன் கலரில் இருக்குது பிளாக் கலரில் மாறிடும். இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், அது வந்து கருப்பு கலரில் 1 மணி நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா கருப்பு கலரில் வந்து மாறிடும். அப்புறமா எடுத்து நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிடணுங்க. நல்லா எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் தலையை அலசிடுங்க. அப்படி நீங்கள் வந்து அலசிட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து முடி கருப்பாயிருங்க. நீங்கள் வந்து டை அடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த இயற்கையான முறையில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது வந்து உங்களுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். உங்கள் உடம்புக்குமே தலையிலேருந்து உடம்பு வரைக்கும் நல்லாவே குளிர்ச்சி தருங்க. முடி சம்மந்தமான விஷயம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மருதாணி தான் வந்து முக்கிய இடத்துல இருக்கும். இந்த மருதாணி எதுக்கு இப்படி முக்கிய இடம் கொடுக்குது அப்படின்னா, இந்த மருதாணியில் பார்த்தீங்க அப்படின்னா ரூசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையாகவே வந்து நிறமி, அதாவது கலர் பிளாக் கலர் தரக்கூடிய நிறமி பொருள் வந்து அதில் இருக்குதுங்க. இந்த மருதாணியை நரைமுடி மாதிரி வந்து பிரச்சனைக்கு பயன்படுத்தினோம் அப்படின்னா முடி வந்து கருப்பாயிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுரி பொடியில் இயற்கையானவே வந்து வண்ண நிறமி இருக்குது, அதனால் இதையும் வந்து முடிக்கு பயன்படுத்துகிறோம். அடுத்து வந்து டீ தூள் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிளாபின் அப்புறம் வந்து ரூபினிக்கன் அப்படின்ற இயற்கையான வண்ண நிறமி இருக்குதுங்க. அதனால தான் வந்து டீ தூளையும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் பொடி பயன்படுத்திருக்கோம் இல்லையா, தலையில் வந்து நல்ல குளிர்ச்சியாக கொடுத்து அது முடியை வந்து நல்லா சைனிங்காக வச்சுக்கிடும். அதுக்காக வந்து நெல்லிக்காய் பொடி பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த 3 பொடியுமே பார்த்தீங்கன்னா அந்த டீ தூளில் கலந்து நம்ம இதை 1 மணி நேரம் வைக்கணுங்க. 1 மணி நேரம் வச்சதுக்கப்புறமா கருப்பு கலரில் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். தலையில் அப்ளை பண்ணியுமே வந்து நம்ம ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணணுங்க. 2 மணி நேரம் கழித்து தான் வந்து நம்ம தலையை வந்து அலசணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பு நிறத்தில் வரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையான முறையில் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது, கண்ணுக்குமே குளிர்ச்சியை தரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.